ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு பிறகு லாங் வீடியோ போட்டிருக்கேன். ரேஷன் அரிசியில் எப்படி எந்த ஸ்மெல்லும் இல்லாத நல்லா வெள்ளையாக நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு இட்லி சுடுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஒரு வீடியோ இட்லி வீடியோ போட்டு 15 லட்சம் வியூஸ் போயிருக்கு. அதோட லிங்க்கையும் தரேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஊற வச்சு ஆட்டினேன். வாங்க என்ன ரேஷியோவில் ஊற வைக்கலான்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி எந்த கிளாஸில் அளக்குறீங்களோ அதால் 6 கிளாஸ் அளந்துக்கணும். நான் பாருங்கள் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸால் 6 கிளாஸ் எடுக்கிறேன். அதே மாதிரி இதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், பார்த்தாவே தெரியும். பொங்கலுக்கு கொடுத்தாங்க, அதை மீதி இருந்த அரிசியை வந்து இட்லிக்கு போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் பச்சரிசி போட்டிருக்கேன். அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு உளுந்து போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி வாஷ் பண்ணி எப்படி ஊற வச்சா அந்த ஸ்மெல் வராத இருக்குன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இதே மாவில் தோசை சுடும்போது நல்லா மொறு மொறுன்னு வரணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து ரேஷன் அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா அரிசி முங்குற அளவுக்குன்ட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவு நம்ம வந்து கல் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணினீங்கன்னா அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல்லே உங்களுக்கு வராது. உளுந்த ஒரு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் முங்குற அளவுக்கு தண்ணி பிடிச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ வாங்க அரிசியை பாருங்கள், ஒரு 4 டைம் நல்லா களைஞ்சி எடுத்துட்டேன். நல்லா தண்ணியாக பாருங்கள், நல்லா ஒயிட்டாக வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் கல்லுப்புலையும் ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லு போகும். அதுக்காக தான் சொல்கிறது. கல்லுப்பு போட்ட வீடியோ கட் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். கல்லுப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 4 டைம் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணியை ஊற்றி அதையுமே அரிசி உளுந்து ரெண்டையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நான் நைட்டு ஒரு 12 மணிக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 6 மணிக்கு எடுத்தேன். உளுந்து எப்படி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இது பெரிய கிளாஸுங்கிறதுனால 2 டைமாக நம்ம உளுந்து போடணும். அதனால் பாதி உளுந்து ஃபஸ்ட்டு போடுறேன். நல்லா மூடி போட்டுட்டா பாருங்கள், நல்லா பொங்கி எப்படி வந்திருக்குன்னு. ஒரு 6 மணி நேரமாவது நல்லா ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃப்ரிட்ஜில் வச்சதுனால நல்லா உளுந்து சாந்து காணுது பாருங்கள். இன்னொரு மெத்தட் இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு சீக்கிரம் டைம் சேவ் ஆகணும்னா இந்த மாதிரி ஊற வச்ச பிறகு மிக்சியில் ஒரு 4 ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிரைண்டரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். இதே மாதிரி நல்லா உளுந்தும் நல்லா சாந்து காணும். உளுந்து வாங்கும் போதுமே நல்ல உளுந்தாக நல்லா பார்த்து வாங்கணும். இது நல்லா சாந்து காணுமான்னு நம்ம மாவு அரைக்கும் போதே இந்த உளுந்து சாந்து காணும், இல்லைன்னா மாவு வந்து கல்லாட்டம் இருக்குன்னு கண்டுபிடிச்சலாம். உளுந்து அரைக்கும் போதே இங்கே பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு எப்படி வருதுன்னு. சில உளுந்து வந்து நீத்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாத. நல்லா பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா பந்து பந்தாக வருது உளுந்து. நல்லா இட்லி வெள்ளையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து மசிஞ்சிடுச்சா என்னன்னு உங்களுக்கு பார்க்க தெரியலன்னா சில பேர் தண்ணியில் விட்டு பார்ப்பாங்க, நல்லா கரையாத பந்து மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து 20 நிமிஷம் அரை மணி நேரம்னு டைம் வச்சு அரைப்பாங்க. நான் வந்து எப்போதும் 20 நிமிஷம் தான் டைம் வச்சு அரைப்பேன். இப்போ பாருங்கள், உளுந்து அரைச்சிட்டேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி போடுங்க. 2 டைமாக அரிசி போடுங்க. அரிசி நல்லா நைஸாக மசிஞ்சாதான் நல்லாயிருக்கும் இட்லி பார்க்க நல்லா பந்து மாதிரி. இந்த அரிசியில் நீங்கள் தோசையும் நல்லா மொறு மொறுன்னு சுடலாம். ஈவினிங்கில் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா உளுத்த பக்கோடா மாதிரி போட்டு தரலாம். உளுத்தம் வடைக்கு பதில் பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக போட்டு தரலாம். அதில் கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், அரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன போண்டாவாக போடலாம். இந்த ஒரு இட்லி மாவு இருந்தால் இட்லி, தோசை, போண்டா எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உளுந்து ஓடும்போதே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து எப்படி உளுத்தங்கஞ்சி வைக்கிறதுன்னு ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் எப்பொழுதுமே இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சம் எடுத்து பிள்ளைங்களுக்கு உளுத்தங்கஞ்சி அன்னைக்கு ஈவினிங் செஞ்சு தருவேன். அதுலேருந்து கொஞ்சம் உளுந்து எடுத்து உளுத்தங்கஞ்சி செஞ்சால் இட்லி கல்லாட்டம் ஆகிடும்னு நினைக்காதீங்க. உளுந்து வந்து அந்த டம்ளரில் நல்லா மோடு கட்டை தான் போட்டோம். அதனால் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு உளுந்து எடுத்து 2 பிள்ளைங்களுக்கு நல்லா கிளாஸில் வர அளவுக்கு வரும். மாவு அரைச்சிட்டு ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அடி வரைக்கும் அடியில் அரிசி மாவு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நல்லா பபுள்ஸ் மாதிரி வரும். கை வச்சு தான் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணும், கரண்டி வைக்கக்கூடாது. நம்ம கைப்பட்டால் தான் நல்லா புளிக்கும். இப்போ வந்து இந்த மாவை வந்து நான் 5 மணிக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா பொங்கி எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து கொஞ்சம் ஊருக்கு கொடுத்து அனுப்பணும், அதனால் 5 மணிக்கே எடுத்துட்டேன். மாவை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது இட்லி நல்லா பொசு பொசுன்னு வருமா வராதான்னு. பார்க்கும்போதே பாருங்கள், மேலெல்லாம் நல்லா பபுள்ஸாக நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு பாக்ஸ் வந்து ஊருக்கு கொடுத்து அனுப்புகிறேன். இந்த வட்டாயில் இருக்கிற மாவு தான் எங்களுக்கு. இதுவுமே பாருங்கள், மேலே பபுள்ஸ் தெரியுது பாருங்கள். இப்படி மாவு எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி ஒரு தட்டு வாங்க இட்லி ஊற்றலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பெரிய கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இட்லி ஊற்றும் போது சின்ன கரண்டி எடுத்துக்கோங்க, நிறையா மாவு ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால் இட்லி ஊற்றுறதுக்கு நான் சின்ன கரண்டி தான் எப்போதும் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா சின்ன இட்லி தட்டு தான் பாருங்கள். நீங்கள் எப்போதுமே இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இட்லி பானையில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கணும். அந்த கொதிக்கிற போது தான் நீங்கள் இட்லி ஊற்றி வைக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா வெந்து நல்லா பொசு பொசுன்னு வரும். இல்லைன்னா நீத்த மாதிரி ஆகிடும். வாங்க இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இட்லி வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு தட்டு தான் ஊற்றிருக்கேன், அதனால் சீக்கிரமே வெந்துடுச்சு பாருங்கள். கை தொட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நல்லா வெள்ளையாகவும் இருக்குது பாருங்கள். வெறும் ரேஷன் அரிசி தான், புழுங்கல் அரிசி பச்சை அரிசி ரெண்டும் சேர்த்து போட்டு எடுத்திருக்கேன். கடை இட்லியில் இட்லி சுட்டால் எப்படி வெள்ளையாக இருக்குமோ அது போல் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு குஷ்பூ இட்லி மாதிரி எவ்வளோ சூப்பராக பார்க்கும்போதே பாருங்கள் பந்து மாதிரி இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் சூப்பராக இருக்கும் இட்லி. நீங்கள் கடையில் அரிசி வாங்கணும்னு தேவையே இல்லையே, ரேஷன் அரிசிலேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக சாஃப்டான இட்லி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ இட்லி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இட்லி இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும்போது ஆறி சாப்பிட்டா கூட இட்லி சாப்பிட நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ஒரு சில டைம் சமைக்க முடியல அப்படின்னா டிஃபனுக்கு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா இட்லி ஆறுனா கூட சாப்பிட நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இட்லி பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ வாங்க கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும்.
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா? கண்டிப்பாக இந்த ரேஷியோவில் ஊற வச்சு அரைச்சி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க அந்த மாவுலேயே இப்போ தோசையும் ஊற்றி காட்டுறேன். இந்த மாதிரி தக்கையான கரண்டி வச்சு நீங்கள் தோசை தேய்க்கும் போது நல்லா கடை தோசை மாதிரி மெலிசாக வரும். இந்த ஆயில் can வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இதோட லிங்க் வேணாலும் தரேன் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த தோசைக்கு ஆயில் ஊற்றுறதுக்கெலாம். கரண்டி வச்சு மாவை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. திருப்பி போட தேவையே இல்லை. நல்லா கடை தோசை மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் பாருங்கள். தோசைக்கல்லே ஒட்டில் எப்படி சூப்பராக இருக்குன்னு. ஃப்ரீயாக கொடுக்குற ரேஷன் அரிசியில் அதுவும் இட்லிக்கு மாவு அரைச்சி இட்லி தோசை ஈவினிங் டைமில் இந்த மாதிரி போண்டா இட்லி மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக அரிசி மாவு, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா போட்டு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போண்டா மாதிரி ஈவினிங் டைமில் போட்டு கொடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லிக்கு மாவு அரைச்சி எத்தனை ரெசிபி நம்ம ரெடி பண்ணிட்டோன்னு. நல்லா போண்டா பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இதுவும் இட்லி மாவில் தான் நான் போட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு வீடியோ 15 லட்சம் வியூஸ் போயிருக்கு, இன்னொரு வீடியோ 2.5 லட்சம் வியூஸ் போயிருக்கு. அதோட லிங்க்கு தரேன் பாருங்கள். ஒரு டைம் வடை சுட்டு ரச வடை, சாம்பார் வடை, சட்னி வடை எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஐடியா சூப்பராக.